ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நான் ரொம்பவே நல்லாயிருக்கேன். நீங்களும் எல்லோரும் நல்லா இருப்பீங்க அப்படின்னு நினைக்கிறேன். இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா புரட்டாசி முதல் சனிக்கிழமை எப்படி வந்து சாமிக்கு படையல் போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். நம்ம வீட்டில் பார்த்தீங்கன்னா மூணு வாரம் வந்து விரதம் இல்லை. முதல் வாரமே வந்து பார்த்திங்கன்னா ஹஸ்பண்ட் வந்து தளியல் போட சொல்லிட்டாங்க. வீட்டில் பாப்பா சின்ன பசங்கள்லாம் இருக்கிறதுனால ஸோ அவங்களுக்கு நான்வெஜ் கொடுக்காம எங்களால் இருக்க முடியல. அதனால் வந்து ஃபஸ்ட்டு வீக்கே தளியல் போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு முடிவு பண்ணியாச்சு. தளியல் போடலான்றதுக்காக பார்த்திங்கன்னா முன்னாடி நாளே வந்து அடுப்பு எல்லாமே க்ளீன் பண்ணி வீடெலாம் தொடச்சி ரெடி பண்ணி வச்சாச்சு. மார்னிங்கே பார்த்திங்கன்னா குளிச்சுட்டு வந்து சமைக்கிற வேலை தான். ஸோ பாப்பாவுக்கும் இன்றைக்கி சாட்டர்டேன்றதுனால ஸ்கூல் வந்து லீவ் விட்டுட்டாங்க. அதனால கொஞ்சம் பொறுமையாகவே எழுந்து கோலம்லாம் போட்டுட்டு மெத்தையில் கொஞ்ச நேரம் போய் இருந்துட்டு ரிலாக்ஸேஷன் பண்ணிவிட்டு வந்து பார்த்திங்கன்னா குளிச்சுட்டு வந்து நேராக நமக்கு சமைக்கிற வேலை தான். ஃபஸ்ட்டு பார்த்திங்கன்னா சாதம் ரெடி பண்ணிவிட்டு கல்லெல்லாம் ரெடி பண்ணிவிட்டு அன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா சாப்பாடு சாம்பார்லாம் நான் வந்து பண்ணலை. வெரைட்டி ரைஸ் வந்து பண்ணி எனக்கு வந்து பூஜை பண்ணணும்னு ரொம்ப ஆசையாகவே இருந்தது. நானும் நிறையா பார்த்துருக்கேன். நிறைய பேர் பார்த்திங்கன்னா வெரைட்டி ரைஸ் மட்டுமே பண்ணி அதில் பெருமாள் அழகாக அலங்காரம் பண்ணி நிறைய பேர் பூஜை பண்ணியிருப்பாங்க. ஸோ இந்த வருஷம் வந்து எனக்கு அந்த மாதிரி பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே ஆசையாக இருந்தது. அதனால் பார்த்திங்கன்னா இந்த டைம் வந்து வெறும் வெரைட்டி ரைஸ் மட்டுமே செஞ்சு சாமிக்கு வந்து படையல் போட ரெடி பண்ணிகிட்ருந்தேன். வாங்க இன்றைக்கி நம்ம என்னென்ன வெரைட்டி சாதம் பண்ணியிருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு பார்த்திங்கன்னா லெமன் சாதம், ரெண்டாவது பார்த்திங்கன்னா புளி சாதம் பண்ணியிருந்தேன், மூணாவது பார்த்திங்கன்னா வந்து சக்கரை பொங்கல் பண்ணியிருந்தேன், நாலாவது உளுத்த வடை வந்து செஞ்சு வச்சுருந்தேன், அஞ்சாவது தயிர் சாதம், நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா கடலை. இது வந்து பார்த்திங்கன்னா வந்து பச்சரிசியில் தளியல் போடுறதுக்காக பொங்கல் பண்ணுவோம்ல அதுதான். சாமி பார்த்திங்கன்னா ரொம்பவே அழகாக சிம்பிளாக நமக்கு நம்மக்கிட்ட என்ன இருக்கோ அதை வச்சு அழகாக தளியல் பண்ணியாச்சு. பெருசாக ரொம்ப ஓவராக கிராண்டாலாம் எதுவும் பண்ணலை. நம்மக்கிட்ட இருக்க அவருக்கு வந்து முக்கியமாக தேவைப்படுறது அப்படின்னா பார்த்திங்கன்னா துளசி மாலை, மாவிளக்கு, தேங்காய் தான் வந்து முக்கியமாக போட்டு படைக்கணும் அப்படின்னு சொன்னாங்க. சாதத்தை பார்த்திங்கன்னா வெரைட்டி ரைஸ் வச்சு எவ்வளோ அழகாக வந்து அவருடைய ஃபேஸ் வந்து டெக்கரேட் பண்ணிகிட்டு இருந்தேன். ரொம்பவே கஷ்டமாக தான் இருந்துச்சு, ஆனால் ரொம்பவே ஹாப்பியாக இருந்தது. பண்ணி முடிச்சதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா உண்மையாகவே வந்து பெருமாள் சாமி நம்ம வீட்டுக்கு வந்த மாதிரி இருந்தது. அவ்வளோ அழகாக இருந்தார் பார்க்கறதுக்கு. பசங்கள்லாம் பார்த்துட்டு ரொம்பவே வந்து அழகாக இருக்குமா அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிகிட்டு இருந்தாங்க. அவருக்கு வந்து பார்த்திங்கன்னா எல்லாத்தையுமே ரெடி பண்ணி அவருடைய ஃபேஸ் அழகாக வந்து அந்த சாதத்தில் ரெடி பண்ணி பார்த்திங்கன்னா தீபாராதனை பண்ண ஸ்டார்ட் பண்ணியாச்சு. அவ்வளோ அழகாக இருந்தது. அன்றைக்கி படைச்சப்போ பார்த்திங்கன்னா ரொம்பவே சந்தோஷமாக இருந்தது. நம்மளா இது இப்படி பண்ணோன்ற அளவுக்கு அப்படியே அழகாக இருந்துச்சு. நல்லா அழகாக பார்த்திங்கன்னா படையெல்லாம் போட்டு நல்லா திருப்தியாகவே வந்து பார்த்திங்கன்னா சாமி கும்பிட்டு முடிச்சிட்டோம். எங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த முதல் சனிக்கிழமை இப்படி தான் போச்சு. ரொம்பவே சந்தோஷமாக இருந்தது. மன நிறைவாக படைச்ச ஒரு ஃபீலிங் கிடச்சிது. இந்த வீடியோ உங்களுக்கும் பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய்.